வந்து 200 சீட்டு தான் ஜெயிக்கும், புள்ளி வச்ச கூட்டணி வந்து ஒரு 260 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு நீங்க பாத்துறீங்களா? தேசமே ஒரு அணியில நிக்குது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா வந்து வேற சித்தாந்தத்தில் ஊறி போய் மூழ்கி கிடக்கிறதுனால இந்த 4 ஸ்டேட்டு பஞ்சாப், ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு இங்கே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்குது. அந்த ஸ்ட்ரகிளை வந்து மைக்ரோ லெவலில் நாங்கள் ஒட்டச்சி மேலே வந்துக்கிட்டே இருக்கிறோம். போன தேர்தல்லே கேரளாவில் 15-16% வாக்கை நாங்கள் ப்ரூவ் பண்ணியாச்சு. இந்த தேர்தலில் அது 22% 3 சீட்டுகளாகும் கேரளாவில் கன்வெர்ட் ஆகும்னு பெருசாக நம்புகிறோம். தமிழ்நாட்டிலையும் அதே நிலையை உருவாக்கி விட்டார் 2.5 ஆண்டுகளில் திரு அண்ணாமலை என்கின்ற ஒரு வீர திருமகன். ஆந்திராவில் கூட்டணி வச்சிருக்கோம். அந்த கூட்டணி பலத்தால் அங்கே ஒரு 3 சீட்டு நிச்சயமாக ஜெயிப்போம். மாற்று கருத்து இல்லை. நாங்கள் தேசம் முழுவதும் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை bjpயினுடைய மக்கள் பிரதிநிதிகள் இருப்பார்கள். 400 என்கின்ற இலக்கை எளிமையாக அடையக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இருக்கும் பொழுது narendramodi அவர்கள் இதை பேசுகிறார் என்றால் இதில் இருக்கக்கூடிய மக்கள் விரோத செயலை, இந்திய மக்களுக்கு எதிரான செயலை இந்திய மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுக் கொண்டிருக்கிறார் திரு narendramodi அவர்கள். பயந்து போயினா செய்யல. யாரு? rahulgandhiக்கு பயமா? மேற்கு வங்கத்தில் கூட்டணி இல்லை, delhiயில கூட்டணி இல்லை, கேரளாவில் கூட்டணி இல்லை. கேரளாவில் வயநாட்டில் போயிட்டு அவருடைய டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணுங்கிறாரு பினராயி விஜயன். rahulgandhiயினுடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும், அவருக்கு நேரு குடும்பத்தை சார்ந்தவரான எனக்கு சந்தேகமா இருக்குங்கிறார் சார். இது ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியை பார்த்து narendramodiக்கு பயம்னு சொல்றவங்கள, பயம்னு சொல்றவங்களாம் வெக்கமா இல்லையா? எதிர்த்து நிற்க ஆளே இல்லை சார், எதிரில் ஆளே இல்லை. அங்கங்கே அந்தந்த மாநிலத்தில் சில சில ஒரு சின்ன ஃபோர்ஸஸ் இருக்குது, அவ்வளவுதான். ஒரு 6-7 ஸ்டேட்டு தானே சார். மேற்கு வங்கம், பஞ்சாப்பு, ஒடிசா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா. அந்த 6-7 ஸ்டேட்டில் ஸ்ட்ராங்கான மாநில கட்சிகள் இருக்குது. அந்த மாநில கட்சிகளுடைய எதிர்த்து போராடி அங்கே ஜெயிக்கிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் bjp செஞ்சிட்டு இருக்கு. மற்றபடி மற்ற 30 மாநிலங்களில் bjp ஸ்வீப் பண்ணும் தர. ஆனால் பயந்துகிட்டு narendramodi பேசல. அவங்களுக்கு மக்களுக்கு விரோதமான உழைத்து முன்னேறக்கூடிய சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கிற மக்களின் சொத்துக்களை கொள்ளையடிக்க காங்கிரஸ் திட்டமிடுகிறது என்பதை மக்கள் மன்றத்தில் வை. இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு கருத்தையும் பேசல. ஊடுருவற்காரர்கள் என்கின்றார். ஊடுருவற்காரர்கள் இந்தியர்கள் அல்ல. இந்திய முஸ்லிம்களை நாங்கள் மதிக்கின்றோம். 47ல் சுதந்திரம் கிடைத்த பொழுது பாகிஸ்தான் என்ற இஸ்லாமிய நாடை பிரித்து கொடு, இஸ்லாமியர்களுக்கு தனி நாடாகவும் இந்துக்களுக்கு இந்தியாவாகவும் பிரிந்த பொழுது அங்கே உள்ள இந்துக்கள் நீங்கள் வேணா இந்தியாவுக்குள்ளே வந்துக்கலாம்னு சொன்னாங்க. இங்கே உள்ள முஸ்லீம்களை நீங்கள் வேணா பாகிஸ்தானுக்கு போய்க்கலாம்னு சொன்னாங்க. இல்லை, என் தாய்நாடு இந்தியா தான் என்று இங்கேயே இருந்து 70 ஆண்டுகளாக இங்கே வாழ்ந்து இங்கேயே இந்தியர்களாக இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியருக்கும் எதிராக ஒரு துரும்பை கூட பாரதிய ஜனதா கட்சியோ திரு narendramodi அவர்களோ எடுத்து அந்தாண்ட வைக்க மாட்டாங்க.
நாங்கள் ஊடுருவற்காரர்களை பேசுகிறோம். ஊடுருவற்காரர்கள் உள்ள வர்றான், கூட்டமாக தங்குறான், 10 புள்ள 15 புள்ளைய பெக்கிறான், அவன் ஜென்ரேஷன் அதிகமாக்குறான், அவனை வந்து வெளியில அனுப்பக்கூடியாத சூழ்நிலையை உருவாக்குறான். அவர்களுக்கு சொத்தை பிரித்து தரப்போறதா rahulgandhi சொல்றாரு. அதை மன்மோகன் சிங் ஏற்கனவே 10 வருஷம் முன்னாடி கோட் பண்ணியிருக்காரு. அதை திரு narendramodi அவர்கள் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கிறார், விவாத பொருளை எடுத்து வைக்கிறார். தேர்தல் அறிக்கையிலே அப்படி சொல்லலைன்னு சொல்ல சொல்லுங்க, யாரையாச்சும் நிரூபிக்க சொல்லுங்க. தேர்தல் அறிக்கையில இதை சொல்லலை, காங்கிரஸ் சொல்லலைன்னு சொல்ல சொல்லுங்க. தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கையில சொல்லலைன்னா கூட rahulgandhi தெரு தெருவா பேசுறாரு. எக்ஸ்ரே எடுப்போங்கிறாரு, பாலியும் தண்ணியும் தனியாக பிரிக்கிறது போல சொத்தெல்லாம் தனித்தனியாக பிரிப்போங்கிறாரு. நீங்கள் வந்து வீட்டில் வந்து இன்டர்நெட்டில் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து சமூக ஊடகங்களில் பிஸியாக இருங்க, வேலைக்கெல்லாம் போயிடாதீங்க, சம்பாரிச்சிடாதீங்க, உடல் உழைப்பை கொடுத்துறாங்க, உழைக்காதீர்கள் இளைஞர்களே, நீங்கள் முடங்கி போங்கள், மாதம் 8,500 ரூபா உங்களுக்கு பணம் தரேங்கிறாரு. இதை விட ஒரு மோசமான ஒரு தலைவன் உலகத்தின் எந்த நாட்டுக்கும் கிடைக்க மாட்டான் rahulgandhi. மிக மோசமான தலைவன். அதை அப்புறப்படுத்த வேண்டிய வேலையை, அதை துப்புரவு செய்ய வேண்டிய பணியை திரு narendramodi அவர்கள் தீர்க்கமாக செஞ்சிட்டு இருக்கார் சார்.